ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி, எதிர்பார்த்த மகிழ்ச்சி மங்கள செய்தியோடு கூடி வரப்போகிறது. உனக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி கிடைக்கப் போகிறது. அந்த அருமையான செய்தி சுப செய்தி. உன் வீட்டில் மங்கள நிகழ்வு நடக்கப் போகிறது. என் தங்கமே, கண்மணியே, விதையிடுகின்றாய், நாளை அது மரமாகும் தானே. மரம் வளர்க்கின்றாய், நாளை அது கனிதரும் தானே. உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்று பார்த்தாயா? இன்று கஷ்டத்தில் வாடுபவரின் கண்ணீர் துடைத்தால் நாளை உன் கண்ணீர் துடைக்க நிச்சயம் பலர் வருவார்கள் அல்லவா? இன்று உழைத்துப்பார், இனிமேல் நீ உழைத்துப்பார், அதற்கடுத்து அடுத்து உனக்கு வெற்றி நிச்சயம்தான். ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்தி கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்ன சாதிக்கப் போகிறாய்? வேண்டாம் தங்கமே, நீ நீயாக இரு, உனக்கானதை செய். நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ பட்ட கஷ்டங்களை அறிந்தில்லேனா? நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை புறக்கணித்து விட்டேனா? இல்லை அலட்சியப்படுத்தி விட்டேனா? நீ இப்படி உன்னை வருத்திக் கொள்வதைத்தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திரும்பும் திசையெல்லாம் முருகா எனக்கு ஏமாற்றமாக இருக்கிறது, துரோகம்தான் தெரிகிறது. பல வழிகளையும் துயரங்களையும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் முருகனை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய், சரிதானே? உன் மனதில் இருப்பதை முற்றிலுமாக அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து இப்போது தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் மனதில் தோன்றுவது அனைத்தும் உன்னை எல்லோருமே அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாம் இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் நீ இப்போது உணர்ந்து கொண்டிருக்கிறாய். உன் முருகன் சொல்வது சரியா? உனது மனம் எதிரே தெரிகிறதா? சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இப்போது இருக்கிறாய். உனக்கு சோதனை காலம்தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் இங்கு உன் திருச்செந்தூர் முருகன் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு மட்டும் சங்கடங்களை சகிச்சுக்கோ.
உனக்கு என் மீது நம்பிக்கை இருக்கிறதானே? அந்த நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் கஷ்டங்களை கண்டு பயப்படாமல் போராடு. நல்ல காலகட்டத்தில் இருக்கிறாய். என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு. இப்போது கூட முருகா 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 என்று சொல்கிறாய். ஓம் முருகா போற்றி என்று 7 முறை சொல்லிவிட்டு தூங்கி எல்லாம் கூடிய விரைவில் மாற்றி அமைக்க உன் முருகன் நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் மனமானது என்னை நினைத்து வேண்டிக் கொண்டேதான் இருக்கிறது. என் கண்கண்ட தெய்வமே முருகா முருகா என்று உன் மனம் முனகிக் கொண்டுதான் இருக்கிறது. முருகா உந்தன் அருள் எனக்கு வேண்டும் முருகா என்று மன்றாடி கொண்டிருக்கிறாய். நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு கவலையே படாதே. என் செல்வமே, எப்போதெல்லாம் உன் மனம் வேதனை அடைந்து கண்கள் இதயம் அழுகிறதோ அப்போதெல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகனை நினைச்சுக்கோ. நிச்சயம் உன்னுடைய நிலைமையானது அந்த நிமிடத்திலேயே மாறும், நல்ல விதமாக மாறும். நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு கவலையே படாதே. எது உனக்கு ஏற்படுகிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கோ. அதை விட்டுட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. நான் உனக்கு அடிக்கடி கூறுவது இந்த ஒன்றைத்தான். நீ உன்னுடைய வாழ்க்கை வாழ்ந்துவிடு. அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஒரு பொழுதும் கூட கனவு காணக்கூடாது. இருப்பதை வைத்து மகிழ்வோடு வாழ்ந்துக்கோ. என் முருகன் இருக்கும்போது என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கோ. அப்போதுதான் இந்த துயரங்களை மன வலிமையோடு எதிர்கொண்டு நீ வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வருத்தப்படக்கூடாது, அழக்கூடாது, தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது, துன்பத்தை பெரிதாக நினைத்து உன் இன்பத்தை இழந்து போகக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி இருக்கு, உயர்வு இருக்கு, சறுக்கல் இனி இருக்காது. நான் சொல்வதை நம்பு தங்கமே. உன் மனதில் உள்ள குமுறல்களை ஃபுல்லாக நான் அறிந்து விட்டேன். ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்கிறாய்? கஷ்டம் யாருக்கு இல்லை? படைத்து காக்கும் கடவுளுக்கும் கஷ்டம் இருக்கிறது. பயப்படக்கூடாது, நிம்மதியை இழக்காதே. உன் மனதை அமைதிப்படுத்த போராடி கொண்டிருக்கிறாய் தங்கமே, லேசாக வச்சுக்கோ. அடுத்தவர்களால் உனக்கு ஒருபோதும் நன்மை இல்லை. யாராவது உன்னை திட்டிவிட்டால் பதிலுக்கு உன்னால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல், அடிப்பது போல், கொல்வது போல் கற்பனை செய்து உன்னை பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டிருக்கும்.
உன் மனம் எப்போதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டு இருப்பதால் தான் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். மனம் தடுமாறுகிறதா? ஏன் தங்கமே, மனதை ஒருநிலைப்படுத்து. நான் இருக்கின்றேன், உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், பயந்து பயந்து ஓடாதே. வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு கிடைக்கும். துயரத்திலிருந்து விடுபட முடியும். நீ பட்ட வேதனைக்கு விடை கிடைக்கும். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற்று விடுவாய். எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை பாதுகாத்து நல்லதை உனக்கு கற்றுக் கொடுத்து உன்னை முழுமையாக சரியான நேரத்தில் இந்த முருகன் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். பயந்து பயந்து ஓடாதே. ஓடினால் கடைசி வரை நீ ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். வெறுத்து போக வேண்டாம். ஆம் தங்கமே, இந்த வாழ்க்கையே வெறுத்து போய்விட்டாய். அதனால் தான் சோர்ந்து தெரிகிறாய். இதற்காகவா உன் முருகன் உன்மேல் பக்தியுண்டு இப்படி இருக்க வைத்தேன் என்று நீ நினைத்தாய்? இந்த முருகன் ஒருவன் இருக்கும்போது உனக்கு எந்த விதமான அவமானத்தையும் கவலையையும் வரவிடவே மாட்டேன். உனக்கு தேவையானதை அனைத்தையும் தந்து கொண்டே தான் இருப்பேன், வழி நடத்தி கொண்டே தான் இருப்பேன். என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. நீ தோற்று கொண்டு இருப்பதாக அர்த்தமில்லை, ஜெயித்து கொண்டு இருக்கிறாய். உன் முருகன் நான் இருக்கிறேன், கலங்காதே. நாளை மகிழ்ச்சியான சுப செய்தி உன் வீடு தேடி வரும். அதனால் உன் நோயிலிருந்து நீங்கி விடுவாய். சுப செய்தி கேட்காததால் தான் துயரத்தில் இருந்தாய். அதனால் உன் உடல் கெட்டுப் போயிருந்தது. இனிப்பார், உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்து அனைத்தையும் என் முருகன் சரி செய்து விட்டார் என்று நம்பி என்னை தேடி ஓடி நாடி வருவாய். ஓம் முருகா போற்றி போற்றி.